அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் தங்களுடைய நினைவுகளை பற்றி அன்னாரதுடைய நற்காரியங்களை, அவருடைய குணாதிசயங்களை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். நம்ம எருமப்பட்டி நூறுலா சொல்லும் போது கூட சொன்னாங்க, கடைசி முதல் நாள் கூட கஷ்டத்துக்கு போனாங்க, தீன் பேச்சு பேசினாங்க அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? மௌத்து செய்தி வந்த உடனே ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், யாருன்னா ஓப்பனாக பேசலாமேங்க, அவர் ஒரு தௌஹீத் கொள்கையில் இருக்கக்கூடியவர். ஹஸ்ரத்து சுன்னத்துல் ஜமாத் பக்காவாக சுன்னத்துல் ஜமாத் கொள்கை, தௌஹீதுக்கும் சுன்னத்துல் ஜமாத்துக்கும் கொள்கை ரீதியாக நேர் எதிராக முரணாக உள்ள செய்தி. இது நான் பிரிவினைக்கு சொல்லலை, நடந்த செய்தி அது. இமாமாமில் யார் மூத்தாயிட்டாங்களா யார் அப்படின்ட்டு என்னென்ன கேட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோ காமிச்சு இவங்க தாங்க மூத்து. இவர் நான் பல்ல பார்த்துருக்கேனே, எங்கள் தௌஹீது கூட்டத்துக்கெல்லாம் எப்போ வந்தாலும் வருவாங்களே இவங்க, நான் கூட நினச்சிக்குவேன் ஏதோ நம்மளை நோட்டம் போட வராங்க போல். எப்படி நம்ம நினச்சிருக்கோம், எல்லா பயான் நிகழ்ச்சிக்கும் போவாங்க, எல்லாத்துலேயும் கலந்துக்குவாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? கொள்கை மாற்றாக இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு நல்லது கிடைக்காதா அப்படின்னு தேடி தேடி எப்படி போயிருக்காங்க பாருங்க. நாங்கள் நடக்கக்கூடிய தௌஹீது கூட்டத்துக்கு கூட எல்லாத்துக்கும் உங்கள் அஜத் வருவாங்க, நான் பார்த்துருக்கேனே, நல்லா தெரியுமே உங்களை என்ன அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ மதுரையில் ஒரு மாநாடு நடந்துச்சு, ஒரு கட்சி சார்ந்து ஒரு மாநாடு நடக்குது. பார்த்தா அதில் அஜத் முதல் ஆள் நிற்கிறாங்க. அப்போ நல்ல விஷயங்கள் எங்கு நடந்தாலும் சரியே, அது கொள்கை ரீதியாக இருக்கோ கொள்கை ரீதி மாற்றமாக இருக்குதோ, யார் நடத்துகிறாங்க, இவங்களா அவங்களா, சின்னவங்களா பெரியவங்களா, நம்மளாம் போய் அவங்கள்ட்ட நிற்கிறதா அப்படிலாம் இல்லை. கிளம்பி அவங்க பாக்கில் போயிட்டே இருப்பாங்க, கிளம்பி அவங்க பாக்கில் போயிட்டே இருப்பாங்க. அஜித் என்னை பார்த்து இல்லை, எல்லாத்துட்டும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்கல்ல, என்னை பார்த்து சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தோற்றத்தை, அவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கான், இந்த தாடி கீடி எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது, இப்படி சும்மா வந்து தொட்டு தொட்டு நீவிட்டே இருப்பாங்க. ஏன் ஹசரத்து என்னை உயரமாக, நீங்கள் கொஞ்சம் குள்ளமாக இருக்கீங்க, நான் கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கா ஹசரத்து அப்படின்னு கேட்பேன். அப்படிலாம் நினைக்காதீங்க ஹசரத்து, அவங்க நினைக்கிற ஆள் இல்லை. ஏன் அல்லாஹ் உங்களை குட்டையாக வச்சுருக்கான் தெரியுமா? எங்களை மாதிரி வளர்த்தியாக இருக்க ஆள்லாம் அவங்கள்ட்ட முசாஃப் செய்யும்போது ரொம்ப குனிஞ்சி பணிஞ்சு வந்து நிற்கணும்னு அப்படின்னு சொல்லு. ஹசரத் ரொம்ப அப்படியே சிரித்து ஆனந்தத்தில் சிரித்து மகிழ்ந்து போயிடுவாங்க. நீங்கள் ரொம்ப இதாக பேசுகிறீங்க, ரொம்ப ஹிக்குமத்தாக பேசுகிறீங்க அப்படிம்பா. குள்ளையாக இருந்தால் கூட, எவ்வளோ பெரிய ஆள் உயர்ந்த ஆணாக இருந்தாலும், ஆண் ஜானு பாகுவாக இருந்தாலும் கூட, என் அடியானுக்கு முன்னாடி நீ குனிஞ்சு தான் நிற்கணும் அப்படின்னு அல்லாஹ் உங்களை விருப்பப்பட்டான் ஹசரத்து, அதனால தான் நீங்கள் குள்ளையாக இருக்கீங்க அதாவது நான் வந்து குறைப்படுத்தி சொல்லலை, ஹஜ்ரத் பார்த்து ரொம்ப அப்படியே பல்லெல்லாம் கடவா பல்ல தெரியலுக்கு சிரிச்சிட்டாங்க. அப்படியே இப்படி ஒரு விளக்கம் நாங்கள் குள்ளையாக இருக்கிறதுக்கு இப்படி ஒரு விளக்கு இது வரைக்கும் யாரும் சொல்லலையே. அது ரொம்ப மகிழ்ச்சியாக எப்போ பார்த்தாலும் என்னங்க தோலை தடவி, தாடியை தடவி, முகத்தை தடவி, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி ரொம்ப பணிவோடு ரொம்ப உரிமையோடு நடந்து கொள்வாங்க. அல்லாஹ் அன்னாருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி தந்தருள்வானாக. அவர்கள் உயிரோடு இருக்கின்ற போது என்னென்ன நல்ல காரியங்கள்லாம் செய்தார்களோ அதை கியாம நாள் வரையும் அல்லாஹ் ஜாரியாக்கி தந்தருள்வானாக. வாஹிர் தவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.